Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். இருள் மறைத்த நிழல். எழுதியது thenu, வாசிப்பதும் thenu. அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. அவளுடைய தோளை ஆதுரமாக வருடிய nalanthan, மது, அவ என்னோட தூரத்து சொந்தம், இது குடும்ப விழா, அவளோ எப்ப வாய்ப்பு கிடைக்குமோன்னு இருக்கிறவ, இதெல்லாம் வச்சு அவ வராமலா அப்படின்னு சொன்னேன். நீ அதை போய் என்ன மது என்றான். ஆனா ஆனா சுபலா கிட்ட என்னோட காதல் விஷயத்த சொல்லாத, நானே நேர்ல சொல்றதுதான் முறைன்னு சொன்னீங்களே. ம் சொன்னேன். அவ ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பேசி உன்னை குழப்பி விட்டுருவாளோன்னு பயம், அதனால சொல்ல வேணான்னு சொன்னேன். அதோட என் மேலே அவளுக்கு வேற அபிப்பிராயம் உண்டு. ஒரு மரியாதைக்காகவாவது நானே அவகிட்ட நம்மளோட காதலை பற்றி சொல்கிறது தான் முறைன்னு நினச்சேன். அம்மணி வாழ்க்கை பாடெல்லாம் அப்படி சொன்னீங்க, சுற்றி வளைக்காம கேட்டிருக்கலாம்ல, எதுக்கு இத்தனை சங்கடம் ம் என்று கேலி பேசினான். ஆஹா, அங்கே மட்டும் என்னவா, இவ்வளோ தெரிஞ்சவர் சுற்றி வளைச்சு தானே மூக்க தொட்டிங்க. உன்னை நான் காதலிக்கிறேன்னு என்கிட்ட நேரடியாக சொல்கிறதுக்கு என்ன, திருவள்ளுவர் போல தெரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சவங்களுக்குன்னு புதிர் தானே போட்டீங்க என்று அவள் பதிலுக்கு கேலி பேச, அது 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 கொஞ்சம் பயம் என்றான் தயங்கியபடி. பயமா உங்களுக்கா? நம்பாமல் கேட்டாள் mithuna. பின்ன வரையறை இல்லாத வாழ்க்கை, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னெல்லாம் ஒரு நாள் வாங்கு வாங்குன்னு நீ தான் என்னை புரட்டி எடுத்தியே, எங்க முகத்தில் அடித்த மாதிரி முடியாதுன்னு மறுத்துருவியோன்னு ஒரு பயம். என்ன வேணான்னு மறுக்கிறதுக்கு ஒருத்திக்கு அந்த ஒருத்தி நீயாவே இருந்தால் கூட இடம் தரதான்னு ஒரு தன்னகங்காரம். அது அது நீ ஆணா இருந்தாதான் அதெல்லாம் உனக்கு புரியும் என்றான் nalanthan மெதுவாக. அதன் பின் அவளுடைய கையோடு தன் கையையும் இணைத்து கொண்டு, சுபலாதான் உன் மனசை குழப்பறான்னு கண்டுபிடிச்சேன், இனிமே இந்த பக்கம் தலையை வைக்காதேன்னு அவளை விரட்டி விட்டுட்டு காதலர் தினத்தன்னைக்கு என்னோட காதலை உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் உன்னை பட்டு சேலையில் வர சொல்லி இதோ இந்த நெக்லஸையும் எடுத்துக்கிட்டு அத்தனை ஏற்பாடோட கோயிலுக்கு வந்தா நீ புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல. மது, முத முதல்ல உன்னை பார்த்தப்பவே ஒரு தாக்கம் மது. அது அன்னைக்கு நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போது என்று அவளுடைய காது மடல் சிவப்பதை ரசித்து விட்டு, அதுக்கப்புறம் அது ஒரு இனக்கவர்ச்சின்னு ஒதுக்கி தள்ளுறதுக்கு தான் பார்த்தேன். தாத்தாவை நீ அன்போடு பராமரிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த பரம்பரா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் நீ நடந்துக்கிட்ட விதம், உன்னோட கூச்சம், என் பணத்தை மதிக்காத உன்னோட தன்மானம், இதெல்லாம் உன் மேலான ஈர்ப்பை எனக்கு அதிகப்படுத்திருச்சு மது. அன்னைக்கு உன் தாத்தா பற்றி கவலைப்பட்ட போது முத முதல்ல என்னை நளந்தன்னு கூப்பிட்டியே, அப்போ எந்த பொண்ணுக்கிட்டையுமே நான் பார்க்காத நெருக்கத்தை உங்ககிட்ட பார்த்தேன். நெருக்கம்னா என்ன சொல்கிறேன்னு புரியுதா? உள்ளத்தை தான் சொல்கிறேன் என்று நிறுத்தினான். nalanthan வாழ்ந்தது ஒரு கோணல் வாழ்க்கையாச்சு. அதை வைத்து கொண்டு அவனுடைய சொல்லுக்கு mithuna தவறான அர்த்தம் கண்டுபிடித்து விடுவாளோ என்று அவன் தவிப்பது புரிந்தது. அவன் ராவணனே ஆனாலும் என்றென்றும் அவளுடைய உள்ளம் கொண்ட ராமன் அவன்தான் என்று அவனுக்கு எப்படி புரிய வைப்பது? எம்பி அவனுடைய கன்னத்தில் முத்தமிட்டாள் mithuna. ஏன் தயங்குறீங்க? உங்க வாழ்க்கை முறை பற்றி தெரிஞ்ச போது கூட ஒரு நாள் நான் உங்களை வெறுக்க முடியல தெரியுமா என்றாள். ம், ஆனால் விலக மட்டும் நினைச்சியாக்கும் என்று தாங்களாக வினவியவன் விட்ட இடத்தில் தொடர்ந்தான். நீ அன்னைக்கு நளந்தன்னு என்னை பார்த்து கண் கலங்கி சொன்னபோது உன்னை கட்டி அணைச்சி ஆறுதல் சொல்லணும் போல இருந்தது. உங்ககிட்ட உண்டான ஈர்ப்பு கண்டிப்பாக வெறும் கவர்ச்சி இல்லைன்னு தோணுச்சு. உன்னை பார்த்ததுக்கப்புறம் வேற எந்த பொண்ணுக்கிட்டையும் அந்த மாதிரி என்னால் லயிக்க முடியல. உண்மை மது, உன்னை கண்ட நாள் முதலா என்னோட கண்ணுக்கு நீ மட்டும்தான் பொண்ணா தெரிகிற. அன்னைக்கு ஒரு நாள் லைப்ரரி போய் நீ வர தாமதமானதும் என் உடம்பு எப்படி பதறிச்சு தெரியுமா? அப்போவே எனக்கு இது காமம் கவர்ச்சிங்கிற கட்டுக்குள்ளே மட்டும் அடங்கிற உணர்வு இல்லைன்னு புரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சுகிர்தன் வந்தப்பதான் உன் மேலே எனக்கு இருக்கிறது காதல் தான்னு தெளிவாக தெரிஞ்சது என்று சொல்லி அசடு வழிந்தான். சுகிர்தனா என்று mithuna ஆச்சரியப்பட, ம் ஆமாம், அன்னைக்கு டைனிங் டேபிளில் அவன் பக்கத்தில் போய் உக்காந்தியே, அன்னைக்கு எனக்கு எப்படி காந்திருந்தது தெரியுமா என்று சொல்லி சிரித்தான். அவளுக்கும் சிரிப்பு வந்தது. ஆமாம், ஏதோ பெண்டலம் போலன்னுலாம் சொல்லி கடுகடுன்னு இருந்தீங்களே என்று கிளுக்கி சிரித்தாள். அவளுடைய மூக்கை பிடித்து செல்லமாக ஆட்டி, பின்ன நீ சுகிர்தனோட அம்மாவை அத்தை அத்தைன்னா எனக்கு கோபம் வராதா என்றான். அச்சோ, நான் அந்த எண்ணத்தில் அவங்கள அப்படி கூப்பிடல என்று mithuna பதறினாள். அவள் கையை ஆமோதிப்பாக தட்டி, ம், தெரியும். சுகீர்தனை வீட்டில் தங்க விடாமல் நான் இழுத்துட்டு போனப்பெல்லாம் அவன் வீட்டில் இல்லாததை பற்றி நீ கண்டுக்கவே இல்லையே. அதுலேயே கொஞ்சம் நிம்மதி தான். அதுக்கப்புறம் அவன் ஊருக்கு போகும்போது கூட அத்தையோட குறிப்பை நீ புரிஞ்சிக்காம அவனுக்கு சிரித்த முகமாகவே விடை கொடுத்தியா? உன் மனசு அவன்கிட்ட படலன்னு எனக்கு அப்போ இன்னமும் தெளிவாயிருச்சு என்று புன்னகைத்தான். இரவு உணவுக்கு கூட வீடு தங்காது சுகீர்தனும் அவனும் சுற்றியது நினைவுக்கு வர அவளும் புன்னகைத்தாள். கில்லாடிதான். திருவிழா சமயத்தில் எப்படியும் உங்ககிட்ட மனசு விட்டு பேசுறதுன்னு ஒரு முடிவோடு இருந்தேன் என்றவன் அதன் பின் நிகழ்ந்த சம்பவங்கள் சங்கடப்படுத்த பேச்சை நிறுத்தினான். அவன் வருந்துவது அவளுக்கு பிடிக்கவில்லை. என்றைக்கு தான் பிடித்திருந்தது? அவனுடைய தோளில் சலுகையாக சாய்ந்து கொண்டு, நான் அந்த சம்பவத்தெல்லாம் இப்போ பெருசாக நினைக்கிறதே இல்லை, நீங்களும் விட்டுருங்க என்றாள் அவனுடைய மன வருத்தத்தை குறைப்பவளாக. அவளுடைய முன்னுச்சியில் அழுந்த முத்தமிட்டு, அன்னைக்கும் உன்னை தவறாக நினைக்கிறது அவ்வளோ எளிதானதா இல்லை மது. ஆனால் எங்கள் அப்பா அம்மா பற்றி தாத்தா சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது ஒரு மனக்கசப்பு எப்போவும் எல்லா பொண்ணுங்க மேலேயும் இருக்குமா? பொய் சொல்லி எங்கள் அப்பாவோட வாழ்க்கையை எங்கள் அம்மா கெடுத்துட்டாங்கன்னு என் மனசில் ஆழமாக பதிஞ்சு போயிருந்தது. நீயும் அதே போல் பொய் சொல்கிறியோ அப்படின்னு எனக்கு ஆத்திரம். அது கண்ணை மறைக்க என்னென்னலாமோ உன்னை சொல்லி உன்னை காயப்படுத்திட்டேன்ல என்று குரல் கம்ம கேட்டான். இப்போ நினச்சா எங்கள் அம்மா கூட எங்கள் அப்பாவை இழக்க பிடிக்காம அவர் மேலே இருக்கிற அன்பினால் கூட அப்படி ஒரு பொய்யை சொல்லி அவங்கள கல்யாணம் பண்ணி இருந்திருப்பாங்களோன்னு தோணுது. நிறுத்தி ஒரு நீள்மூச்செடுத்தான் nalanthan. பின் அவனை தொடர்ந்தான். நீ என்னோட நிழல் மது, உன்னோட நேசம் என்னோட நிழல். அதை மடைய மாதிரி இருட்டில் நின்றுக்கிட்டு தேடினேன், காணலையேன்னு மனசு நொந்த என்று அவன் கழிவிறக்கம் பொங்க பேச மனம் பொறுக்காத mithuna ஒரு விரலை அவனுடைய இதழ் மேல் வைத்து அவனை பேசாது தடுத்து தவறில் தானும் பங்கெடுத்து கொண்டாள். எல்லா தப்பையும் உங்க மேலேயே போட்டுக்கிறீங்களே, நான் மட்டும் என்னவா? சுபலா பத்தின சந்தேகம் ஒரு இருள் மாதிரி என்னையும் கவ்விக்கிச்சே, என் பங்குக்கு நானும் அந்த இருட்டில் போய் மறைஞ்சுக்கிட்டேன் என்று அவள் மனம் வருந்த தன் உதட்டின் மேல் இருந்த அவளுடைய விரலை முத்தமிட்டு தொடர்ந்தான் nalanthan. உன்னை காயப்படுத்திட்டனே தவிர உன்னோட களங்கமில்லாத முகம் என்னை பாடாப்படுத்தினது மது. உன் தாத்தாவை பார்க்க பெங்களூர் போகிறதுக்கு நீ உன்னோட ஹேண்ட்பேக்கை கூட மறந்துட்டு வந்தியா? அப்போ உன்னோட மனசில் உன் தாத்தாவை தவிர வேற எந்த நினப்புமே இல்லை. அன்னைக்கு உன்னோட தோற்றம் என் மனசு பிசைஞ்சது. யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். சுபலா சதி செஞ்ச அன்னைக்கு அந்த கிராம வீட்டில் நான் நுழைஞ்சப்பவும் உன்கிட்ட அதே வெறிச்சோடிய பார்வை தான், அதே வெறிச்சோடிய முகம், அதே பார்வை. அப்படி எதையோ இழந்தது போல இருந்த அந்த முகம் சுபலா சொன்னபடி திட்டம் தீட்டுறதுக்கு திராணி இல்லாததுன்னு தோணுச்சு.
அதுக்கப்புறம் உன் தாத்தா உன்னை கைப்பற்றி என் கையில் கொடுத்தப்போ நீ குற்றமே செஞ்சிருந்தா கூட என்னால் உன்னை ஒரு நாளும் விட முடியாதுன்னு புரிஞ்சுது. அவருக்கு கொடுத்த வாக்குக்காக இல்லை மது, உன் மேலே நான் கொண்ட நேசத்தினால. முகம் விகசித்து விசும்பினாள் mithuna. அவளுடைய கண்ணீரை மென்மையாக துடைத்து விட்டான் nalanthan. அழக்கூடாது. ம் அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆனப்ப நீ நந்தன்னு பதறினியே, அது இன்னொரு அதிர்ச்சி மது. உன் அன்பை ஏற்றுக்கவும் முடியாமல் என்னோட அன்பை கொல்லவும் முடியாமல் நான் தவிச்ச தவிப்பு உங்ககிட்ட கூட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தேன். ஆனால் அப்படியெல்லாம் உங்ககிட்ட எரிஞ்சு விழுந்தாலும் அன்னைக்கு ராத்திரி என்னால் உன்னை தனியாக உன்னோட அறையில் விடுறதுக்கு கூட பயமாக இருந்தது தெரியுமா? ஏதாவது விரக்தியில் நீ செஞ்சுக்குவியோ அப்படின்னு அந்த இணைப்பு கதவை திறந்து வச்சுக்கிட்ட நான் பட்ட பாடு என்று லேசாக சிரித்தான். தற்கொலை செஞ்சுப்பேனா? நான் தற்கொலை எல்லாம் செஞ்சுக்க மாட்டேன் என்று அவள் மறுக்க கண்கள் கனிவுற அவளை பார்த்தவன், ஆமாம் பெரிய வீராங்கனை தான், கொஞ்ச நாளுக்கு முன்னால் நானும் உங்களோட வந்துடுறேன் நந்தன், இப்படியே செத்து போகிறேன் அப்படின்லாம் அரட்டிருந்து யாரு? நீ தானே? என்ன பேச்சு மது என்று செல்லமாக கடிந்தான். உண்மைதான் ஒப்புக்கொண்டு சொன்னாள். அது நீங்க இருக்கிற உலகத்துல உங்க வெறுப்பை தாங்கி கூட இருப்பேன் nalanthan, ஆனா நீங்களே இல்லாம என்று வாக்கியத்தை முடிக்க கூட மாட்டாமல் கண் கலங்கினாள் mithuna. இவ்வளோ அன்பு இருக்கிறவ அப்பவும் என்னை விலகி போகிறதுக்கு தானே முடிவு செஞ்ச என்று nalanthan குறை போல சொன்னான். ம் பின்ன விலக முடியாதபடி கட்டி போட்டுட்டுன்னெல்லாம் வெறுப்பா சொன்னீங்களே, விலகாம என்ன செய்யறதா என்றாள் mithuna. Hey, reading between the லைன்ஸ்லாம் madam கேள்விப்பட்டதே இல்லையா? ஆ, அப்படியே லிட்ரலாக அர்த்தம் எடுத்துக்கிறதா? ஆ ஏய் பின்ன உன்னோட காதலால் என்னை விலக முடியாதபடி கட்டி போட்டுட்டு போகிறேன் போகிறேன்னு சொல்றியேன்னு கோபிச்சுக்கிட்டேன். உல்லாசமாக சிரித்தான் nalanthan. nalanthan மேல் தனக்கு இருக்கும் ஆதிக்கம் பெருமிதம் தந்தாலும் அவனை வருத்தி விட்டோமே என்று மனம் வருந்த, வேற என்ன செய்ய, நீங்க தான் உங்களை போட்டு அப்படி வருத்திக்கிறீங்களே, தாத்தா கொடுத்த வாக்குக்காக மெல்லவும் முடியாம விழுங்கவும் முடியாம தவிக்கிறீங்களோன்னு உங்களுக்காக தான் நந்தன் நான் விலகிட நினைச்சேன். உங்களை பிரியறது உயிரையே பிரியற மாதிரி தான் இருந்தது என்று மனதை மறைக்காமல் சொன்னாள். அவளுடைய விரல்களோடு விரல் பொருத்தி விளையாடி கொண்டிருந்த nalanthan, அது அன்னைக்கு பால்கனியில் நான் தவிச்ச தவிப்பு அது வேற விதமான தவிப்பு மது.
உன்னை விலக்க முடியாததுனால வந்த தவிப்பு அது. உங்ககிட்டிருந்து விலகி இருக்க முடியாததால வந்த தவிப்பு அது என்று மென்னகை புரிந்தான். அவள் வியந்து பார்க்க, நிஜம் மது, உன்னோட மனசு குணம் எதையும் ஆராயாம முட்டாளோட சொர்க்கத்தில் இருந்தாவது உன்னை காதலிக்கணும்னு நான் முடிவு செஞ்ச நேரம் அது. அப்போ போய் நீ வந்து தாத்தா கொடுத்த வாக்கை மதிக்க வேணாம், உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிற எண்ணமே எனக்கு இல்லைன்னெல்லாம் சொன்னியா? எனக்கு வந்தது பார் கோபம் என்று கண்களில் சிரிப்பு தேக்கி சொன்னான். அன்னைக்கு வேலையே ஓடலை. ஓடி வந்து பார்த்தா நான் பயந்த மாதிரியே அம்மினி ஆளையே காணோம். அன்னைக்கு எப்படி மனசு துடிச்சேன்னு தெரியுமா? பெட்டியை தூக்கிக்கிட்டு கதவுக்கிட்ட நீ நிற்கும்போது என்னோட இதயம் நின்று துடிச்சது. உன்னை என்றைக்குமே இழக்க நான் தயாராக இல்லைன்னு அப்போ தெள்ள தெளிவாக தெரிஞ்சது மது. எப்படியோ உன்னை நிறுத்தி வச்சேன். எப்படியோ உன்னோட மனசை மாத்திரலான்னு நான் நம்பிக்கையோடு இருந்த சமயம் சுகந்தனோட நர்ஸ் உனக்கு ஃபோன் செஞ்ச விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. சுபலாவோட சதி வெட்ட வெளிச்சம் ஆனது. உன் தாத்தா பற்றின செய்தி உனக்கு ஊர் போன அன்னைக்கே கிடைச்சிருந்தா உன்னோட எண்ணெல்லாம் உன் தாத்தாவை போய் அடையிறதுல தானே இருந்திருக்கும். சுபலா சொன்னபடி திட்டம் தீட்டுறதுக்கு எப்படி முடியும்? மது, உன்னை அநியாயமாக வறுத்தெடுத்தேனோன்னு அன்னைக்கு நான் ரொம்ப நொந்து போயிட்டேன். எங்கே என்னை வெறுத்துருவியோன்னு ஒரு கலக்கம். உன்னை வேற கையை நீட்டி அடித்து டீ போட்டு பேசி எனக்கே என் மேலே வெறுப்பாக இருந்துச்சே. மனம் தாழாதவன் போல அன்று கைத்தடம் பதிய அரைந்த அவள் கன்னத்தை இன்றைக்கு மயிலிறகால் வருடுவது போல அத்தனை மென்மையாக வருடினான். அந்த கைகளில் இதழ் பதித்த mithuna அவனுடைய கலக்கம் தீர்ப்பவள் போல அவனோடு வாகாக ஒண்டி அவனின் கன்னத்தோடு கன்னம் வைத்தாள். மூன்று நாள் அலைச்சலில் ஷேவ் செய்யப்படாத அவனுடைய தாடி இதமாக குத்தியது. இயற்கையிலேயே நேர்த்தியாக டிசைனர் ஸ்டபிள் போல வளர்ந்திருந்த அந்த தாடியில் விரல்களை ஓட்டிய mithuna, ஒரு பொண்ணை கை நீட்டி அடிக்கிறது தப்பு தான், அதை என்றைக்குமே நான் அனுமதிக்க மாட்டேன், சரின்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அன்னைக்கு நீங்கள் என்னை அடித்ததை நான் ஆணாதிக்கமாக பார்க்கல. அப்படி பார்த்துருந்தா நான் அதை மன்னிக்கவே மாட்டேன். அது என் மேலே நீங்கள் வச்சிருந்த அன்போட ஆதிக்கமாக தான் பார்க்குறேன். நம்மளோட அன்பு பொய்யாயிருச்சோன்னு பொங்கின உங்களோட கோபத்தோட ஆதிக்கம் அது. சில நேரங்களில் கோபம் கூட அன்போட வெளிப்பாடு தானே. நேசிக்கிறவகிட்ட கோபத்தை காட்டாமல் வேற யார்கிட்ட காட்டுவாங்களா? இதுக்காக நான் அடித்ததெல்லாம் சரி, இப்படி அடிச்சுட்டு அதுக்கு ஒரு சால்ஜாப்பு சொல்லலாம் அப்படின்னெல்லாம் நான் நான் தவறான முன்னுதாரணம் காட்டலை. இது உங்களுக்கும் எனக்கும் நடுவில் இருக்கிற சொந்த விஷயம். உங்கள் அன்பை பற்றி எனக்கு தெரியும், என்னோட அன்பை பற்றி உங்களுக்கு தெரியும். அதனால் அன்னைக்கு நீங்கள் அடித்ததை நான் அன்போட ஆதிக்கமாக தான் பார்க்குறேன். டீ போட்டு பேசுனது கூட அன்னைக்கு ஒரு உரிமையில தான் சொல்லியிருப்பீங்க. அன்பின் அடிப்படையில் வந்த உரிமை, அதுவும் எனக்கு ஆனந்தம்தான் என்று மனமுவந்து சொன்னாள்.
வேறு சமயம் என்றால் நளந்தனின் இயல்புக்கு ஆஹா அடிக்க லைசன்ஸ் கிடைச்சிருச்சு என்று விளையாட்டாய் ஏதாவது பேசியிருப்பான். ஆனால் இப்போதோ மிதுனாவின் மட்டற்ற அன்பு அவனை திக்குமுக்காட வைத்தது. தொண்டையை செருமிக் கொண்டு ஒரு கையால் அவளுடைய கூந்தலை வருடியபடியே பேசினான். அப்பெல்லாம் உன் கழுத்துல நான் போட்ட இந்த சங்கிலி தான் எனக்கு ஆதாரம் மது. அது உன் கழுத்துல தொங்குற வரைக்கும் உன் மனசுல எனக்கு இடம் இருக்குன்னு நம்பிக்கை வளர்ப்பேன். அந்த நம்பிக்கையில தான் தாத்தாக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிற வரைக்கும் ஊருக்கு வர வேணான்னு சொல்லி நம்மளோட மனசு ஒன்றுபடுறதுக்கு இடையூறாக இருக்கக்கூடாதுன்னு எல்லா வேலையாட்களையும் நிறுத்திட்டு, அதுவும் சரி வராமல் போக ஒரு இடமாற்றம் செஞ்சாலாவது உன் மனசு மாறுமோன்னு நினச்சி நிலம் அது இதுன்னு சொல்லி உன்னை இங்கே அழைச்சிட்டு வந்து அவன் விவரிக்க விவரிக்க அவளுக்கு பயங்கர வியப்பாக இருந்தது. ம் ராஜதந்திரமா ம் என்று கண் சிமிட்டி சிரித்தாள் mithuna. பட்டாம்பூச்சி போல படபடத்த அந்த கண்ணிமைகளில் மென்மையாய் இதழொற்றிய nalanthan, பின்ன இப்படியெல்லாம் ராஜதந்திரம் செஞ்சதுனால தானே இன்னைக்கு இந்த நள மகாராஜாவுக்கு ஆள்றதுக்கு ஒரு அழகான ராஜ்யமும் ஆட்டி படைக்க அந்த ராஜ்யமே ராணியாவும் கிடைச்சா என்றான். கண்கள் மின்ன சிரித்த mithuna, ஓஹோ ம் அப்புறம் வேற என்னென்ன ராஜதந்திரம்லாம் வச்சிருக்கீங்க அரசரே என்றாள். நிறைய இருக்குது மானா என்றான் ஒரு மர்ம புன்னகையோடு. மானாவா என்று அவள் வியந்து பார்க்க, ம் mithuna, மானா, தேனா, மீனா, சோனா இப்படி ஒன்று பல பேர் சொல்லி அழைச்சி வச்சுட்டா நான் நிம்மதியாக தூங்கலாம் பாரு என்றான் புதிராக. புரிகிற மாதிரி சொல்லுங்களேன் என்று mithuna சினுங்க, அண்டு இப்படி தோணின பேரெல்லாம் சொல்லி உன்னை கொஞ்சி வச்சுட்டா நாளைக்கு தூங்கும்போது நான் எந்த பேரை சொல்லி புலம்புனாலும் விஷயம் புரியாமல் நீயும் அது உன் பேரை தான் அணத்துறன்னு நினச்சிப்பல்ல, நமக்குள்ள சண்டையே வராது மொதல். நானும் எவ பேரையாவது தூக்கத்தில் உளறிடுவனோன்னு பயம் இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம் பாரு என்று சொல்லி குறும்பாக சிரித்தான். அவனுடைய மார்பில் செல்லமாக அடித்த mithuna, ஆளு பாரு, ஒருத்திக்கிட்ட காதல்னு உணர்ந்தா அதுக்கப்புறம் ஏக பத்தினி விரதன்னு சொன்னது மறந்து போச்சா? ஒரு விரல் நீட்டி அவள் பத்திரம் காட்ட, அப்படியா சொன்னேன், நல்லா யோசிச்சு பாரு, ஏகப்பட்ட பத்தினி விரதன்னு சொல்லியிருக்க போறேன் என்று வாய்விட்டு சிரித்தான். நளந்தனின் அந்த மாயச் சிரிப்பில் எப்போதும் போல மனம் லயித்த mithuna அவனின் முகவாய் வெட்டை ஒரு விரலால் மிருதுவாக வருடி பார்த்தாள். வருடிய விரலுக்கு ஒரு ஈர முத்தம் தந்து பின் தன் இதழ்களை அவளுடைய கன்ன கதுப்புகளுக்கு குடியேற்றிய nalanthan மெதுவே குனிந்து ஆசையோடு அவளுடைய கழுத்து வளைவில் முகம் புதைத்தான்.
சில நிமிடங்களுக்கு பின்னர் பிரம்ம பிரயத்தனப்பட்டு தன்னை கட்டுக்குள் கொண்டு வந்த nalanthan நாணத்தால் செங்கொழுந்தாக சிவந்து தலை கவிழ்ந்து நின்ற மிதுனாவின் முகத்தை நிமிர்த்தி, நம்ம தேனிலவு இந்த கிராமத்துல தான் மது என்று சொல்லி கள்ளச்சிரிப்பு சிரித்தான். நளந்தனின் அந்த மோகன சிரிப்பில் இமைக்க மறந்த mithuna உள்ளம் கொள்ளை போனாள். நிழல் நிஜத்தை நிறைத்தது. இருள் மறைத்த நிழல் இதோடு நிறைவு பெறுகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நான் வாசித்த விதம் பிடிச்சிருந்ததுன்னா, இதில் வர ஓவியங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்கள் நேரம் இனிமையாக கழிஞ்சதுன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் thenulagam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக தாங்க. நான் ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். நன்றி.